Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா 12th physics எலக்ட்ரோஸ்டாட்டிக்ல இருக்கிற 5 மார்க்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம டைரக்டா இப்போ போயிடலாமா? பார்க்க போறது derive the expression for torque experienced by a dipole due to uniform electric field. அதாவது ஒரு யூனிஃபார்ம் எலக்ட்ரிக் ஃபீல்டுல ஒரு டார்க் கிரியேட் ஆக போகுது. எதனால? டைபோல்னால. ஓகேங்களா? அப்போ டைபோல்ன்றது என்னது? ஒரு சார்ஜை ஒரு ஸ்மால் டிஸ்டன்ஸை செப்பரேட் பண்ணனா அது டைபோல். ஓகேங்களா? இப்போ இதுல டார்க்குன்றது எதை கண்டுபிடிக்க போறோம்? டார்க்குன்றது நம்ம டவுன் தான் சொல்லுவோம். ஓகேவா? டார்க் எப்படின்னா clockwise into anti clockwise. இதை தான் நம்ம டார்க்கோட ஃபார்முலான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதை நீங்க 10thலயே படிச்சிருப்பீங்க. இப்போ இதை வச்சு தான் இப்போ நம்ம டெரைவ் பண்ண போறோம். டெரைவ் பண்ண ஆரம்பிச்சிடுவோமா? அப்போ first tau is equal to OA, அதாவது இந்த ஓல இருந்து பாயிண்ட் ஏ வரைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் ஓல இருந்து பி வரைக்கும். இந்த பாயிண்ட் ஓஏல யார் இருக்கா? மைனஸ் QE. இந்த சைடு பிளஸ் QE. ஓகேங்களா? இப்போ யார் கூட இருக்கா? Into minus QE. Okay, plus OB. இங்க யார் கூட இருக்கா? பிளஸ் QE. ஓகேவா? இப்போ இதை ஃபர்தரா நம்ம இது பண்ணோம்னா இந்த QEன்றது அதாவது அங்க இருக்கிற சார்ஜ், அங்க இருக்கிற எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக் ஃபீல்டு. இங்கேயும் அதே மாதிரி சார்ஜ், எலக்ட்ரிக் ஃபீல்டு. இப்போ அடுத்து இந்த OAன்றது மேக்னிடியூட். ஓகே, இது கூட இப்போ என்ன ஆட் பண்ண போறோம்னா minus QE sine theta plus OB QE sine theta. இந்த OAக்கும் OBக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்னன்னா A, அதாவது A QE sine theta plus மறுபடியும் A QE sine theta. இப்போ நம்ம ஆட் பண்ணோம்னா இதுக்கு என்ன கிடைக்கும்னா 2QA sine theta into ஈன்னு கிடைக்கும். இந்த 2QA sign தீட்டான்றது டைபோல் தான். அதாவது டைபோல்லையே ஆங்கிள் ஜென்ரேட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ இதையும் போட்டுருவோமா? அப்போ tau is equal to P vector into E vector. இதுதான் டார்கை கண்டுபிடிக்கிறதுக்கான Formula expression. Derive the expression for electrostatic potential due to point charge. Point chargeன்றது ஒரு பாயிண்ட் சார்ஜ் வந்து இன்ஃபினைட் டிஸ்டன்ஸுக்கு இதாகும் போது, அதாவது ஒரே ஒரு பாயிண்ட் சார்ஜ் இருக்கும்போது அந்த பாயிண்ட் சார்ஜ் ஏற்படுத்துகிற எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபோர்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதை நம்ம பொட்டன்ஷியல்னு சொல்லுவோம். எப்படிடா அப்படின்னா, இப்போ பொட்டன்ஷியலோட ஒரு ஃபார்முலா இருக்கு. dV is equal to minus E dr. அதாவது ஒர்க்கோட ஃபார்முலா தெரியும்ல, work done is equal to force into distance. இதை ஒர்க்குன்னு நம்ம வச்சுப்போம். இங்க ஃபோர்ஸ் யார் தரா? Electrostatic force. டிஆர்ன்றது என்னது? டிஸ்டன்ஸ். இந்த டிஃபரன்சியேஷன் இந்த போயிடுச்சுன்னா இன்டெகிரலா மாறிடும். அதை நம்ம இங்க இருந்து பார்க்க ஆரம்பிப்போமா? அப்போ அந்த டிஃபரன்சியேஷன் எங்க இங்க போயிடுச்சுன்னா இன்டெகிரலா மாறிடும். அதாவது integral of minus E vector dr. ஓகேங்களா? இந்த மைனஸ் நம்ம வெளில தூக்கி போட்டோம்னா என்ன கிடைக்கும்? Minus integral of E vector dot dr. ஓகேங்களா? இப்போ இந்த இக்கு சப்ஸ்டியூஷனா நம்ம ஒன்று எடுக்க போறோம். ஓகேவா? எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதாவது ஃபார்முலா என்ன? 1 by 4 pi epsilon naught Q divided by R square. ஏன் இங்க ஒரே ஒரு Q? ஏன்னா சிங்கிள் பாயிண்ட் சார்ஜ். ஓகேவா? இதை எடுத்துட்டு போய் நம்ம அதுல சப்ஸ்டியூட் பண்ணிடுவோமா? சப்ஸ்டியூட் பண்ணிட்டா என்ன கிடைக்கும்? V is equal to minus integral of 1 by 4 pi epsilon naught Q by R square dr. இந்த Qவும் 1 by 4 pi epsilon naught constant. அதை எடுத்து நம்ம வெளில போட்டோம்னா அப்போ minus Q divided by 4 pi epsilon naught integral of 1 by R square dr. இன்டகிரேஷனுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன formula? X to the power n is equal to x to the power n plus 1 divided by n plus 1 ஒரு ஃபார்முலா இருக்கு. இந்த 2 இப்போ மேல வந்துச்சுன்னா 2 இன்வர்ஸா மாறிடுமா? அதாவது -2ஆ மாறிடும். அப்போ நமக்கு என்ன ஆகும் இங்க? X power minus 2 plus 1 divided by minus 2 plus 1. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? Minus x to the power inverse ஆயிடுமா? இங்க -1 கிடைக்குமா? இப்போ நம்ம மறுபடியும் இதை உல்டா பண்ணும்போது என்ன ஆயிடும்? இப்படிக்கா ஆயிடும். Minus Q divided by 4 pi epsilon naught. அதாவது இதுக்கு லிமிட் என்னன்னா 0 to R to infinity. இங்கேயும் R to இன்ஃபினிட்டியா? அப்போ இது என்னவா ஆயிடும்? மைனஸ் ஒன் பை ஆரா மாறிடுமா? இப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? V is equal to 1 by, ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன? பிளஸ். அப்போ Q by R. இதுதான் electrostatic potential due to point சார்ஜோட final answer. Derive the expression for electrostatic potential due to dipole. அதாவது இந்த டைபோல் காரணமா எலக்ட்ரோஸ்டாட்டிக் பொட்டன்ஷியல் கிரியேட் ஆகிறது எப்படி? அதாவது ஒரு பிளஸ் சார்ஜையும் மைனஸ் சார்ஜையும் நான் செப்பரேட் பண்ணி வச்சிருந்தேன்னா அதை நான் டைபோல்னு சொல்லுவேன். ஓகேவா? இதுக்கும் இதுக்கும் நடுவில் டிஸ்டன்ஸை நான் ஏன்னு வச்சுக்கிறேன். என்னன்னு வச்சுக்கிறேன்? ஏ. இந்த பிளஸ் போய் பாயிண்ட் பி ரீச் ஆகுதுல்ல, அது வந்து நான் ஆர் ஒன்னு வச்சுக்கிறேன். இதை நான் வந்து ஆர் டூன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இந்த மிட் பாயிண்ட் ஆர் தான் நம்ம இந்த மிட் பாயிண்ட் ஆரை அப்படியே வச்சுப்போம். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஆரம்பிச்சிருவோமா நம்ம? அது point P due to plus charge. அதாவது இந்த பிளஸ் சார்ஜ் போய் இந்த பிளஸ் சார்ஜ் வந்து ஒரு பாயிண்ட் பி கிரியேட் பண்ணியிருக்குல, அதுக்கு formula V is equal to 1 by 4 pi epsilon naught Q by R1. ஏன்னா இந்த டிஸ்டன்ஸை நான் என்னன்னு வச்சிருக்கேன்? ஆர் ஒன்னு வச்சிருக்கேன். ஓகேவா? நெக்ஸ்ட் அதே point P due to minus Q. ஓகேவா? அதே மாதிரி V is equal to minus 1 by 4 pi epsilon naught Q divided by R2. ஓகேவா? இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? அடுத்து நம்ம இது ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணணும். அப்போ டோட்டல் பண்ணிட்டோம்னா V is equal to 1 by 4 pi epsilon naught Q 1 by R1 minus 1 by R2. ஓகேங்களா? இப்போதான் நம்ம கொசைன் லா ஆஃப் ட்ரையாங்கிள் கொண்டு வர போறோம். என்னது? Cosine law of triangle. ஓகேவா? கொசைன் லா ஆஃப் ட்ரையாங்கிள் படி இப்போ நம்ம ஆர் ஒன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? அப்போ R1 square is equal to R square plus A square minus 2RA cos theta. ஓகேவா? இப்போ இதுல நம்ம ஆர் ஸ்கொயரை காமனா வெளில எடுத்துடலாம். அப்ப ஆர் ஸ்கொயரை நான் காமனா வெளில எடுத்துட்டேன்னா அப்ப பேலன்ஸ் உள்ள என்ன இருக்கும்? ஒன் பிளஸ் ஆர் ஒரு காமனா வெளில எடுத்தோம்னா அதால டிவைட் பண்ணி போல. அப்போ A square divided by R square minus A 2RA cos theta divided by R square. இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இந்த r square a square, இந்த a square divided by r ஸ்கொயரை நெக்லிகேட் பண்ணிடுவோம். எப்பவுமே நம்ம ஏவை நெக்லிகேட் பண்றது அவசியம் தான். இதை இந்த வாட்டி நெக்லிகேட் பண்ணிடுவோம். அப்போ என்ன இருக்கும்? R square equal to 1 minus 2RA cos theta divided by r square. இந்த r இந்த r square cancel ஆயிடுமா? அப்போ பேலன்ஸ் நம்ம கிட்ட என்ன இருக்கும்? R1 square is equal to r square 1 minus 2a cos theta divided by r. இப்படி இருக்குமா? இப்போ இந்த ஸ்கொயர் இந்த சைடு வந்துச்சுன்னா என்னவா மாறிடும்? ரூட்டா மாறிடுமா? அப்போ r1 is equal to r 1 minus 2a cos theta divided by r power 1 by 2. நான் ரூட்டை பவர் 1 by 2ன்னு எழுதலாம்ல? இப்படியும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா 1 by r1 is equal to 1 by r 1 minus 2a cos theta divided by r to the power 1 by 2. இப்போதான் நம்ம ஒரு கண்டிஷனை இங்க பார்க்க போறோம். ஓகேங்களா? என்ன கண்டிஷன்னா, பைனாமியல் தேரம்ல ஃபர்ஸ்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்கு. ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் படி இந்த ஆன்சர் எப்படி வரும்னா, 1 by r1 is equal to 1 by r 1 plus a by r cos theta. இதுதான் R1க்கான வேல்யூ. R2க்கான வேல்யூ இப்படி தான் இருக்கும். பட் சிமிலர்லி இந்த சைன் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இந்த சைன் மட்டும் சேஞ்ச் ஆகுறது எப்படின்னு பார்த்துருவோமா? அப்போ 1 by r2 is equal to அதே 1 by r தான் வரும். அதுக்கப்புறமா 1 minus a by r cos theta. இது வந்து செகண்ட் ஈக்குவேஷன். இதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன்று கண்டுபிடிச்சோம்ல, இதுல சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஓகேவா? அந்த 1 பை ஆர் ஒன்க்கு 1 பை ஆர் டூக்கு பதிலா இது ரெண்டுத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்ப அந்த இது எழுதிக்கலாமா? V is equal to Q divided by 4 pi epsilon naught 1 by r1 minus 1 by r2. இது இப்போ எழுதிட்டோமா? இப்போ இந்த 1 பை ஆருக்கு பதிலாக, இந்த 1 பை ஆர் ஒனுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 1 பை ஆர் டூக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ V is equal to Q divided by 4 pi epsilon naught 1 by r into 1 plus a by r cos theta minus 1 by r 1 minus a cos theta by r இப்படி ஆயிடுமா? இதை நம்ம ஃபர்தரா இது பண்ணிட்டே போடலாமா? இப்போ ஃபர்தரா நம்ம இது பண்ணிட்டோம்னா அப்போ V is equal to Q by 4 pi epsilon naught. அந்த 1 by rன்றது காமனா வெளில எடுத்துடலாம். அப்போ 1 plus a by r cos theta, அதுக்கப்புறம் minus 1 plus a by r cos theta அப்படின்னு ஆயிடுமா? அப்போ இந்த plus 1 minus 1 cancel ஆயிடும். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு? Q divided by 4 pi epsilon naught 1 by r into 2a cos theta divided by rன்னு இருக்கும். இந்த r-ஐயும் இந்த r-ஐயும் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு r ஸ்கொயர்னு வரும். அப்போ பேலன்ஸ் மேல என்ன இருக்கும்? 2QA cos theta divided by 4 pi epsilon naught r ஸ்கொயர்னு இருக்கும். இந்த 2QA cos thetaவை, இந்த 2QAன்றது நம்ம என்ன எடுத்துப்போம்? Pன்னு எடுத்துப்போம், அதாவது டைபோல். அப்போ 1 by 4 pi epsilon naught P cos theta divided by r square. இதுதான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற எக்ஸ்பிரஷன்.